இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுடைய வாழ்க்கையுடைய ரகசியம்.
அன்னைக்கு நாள் வந்து சுக்கிரனுடைய நாள். எல்லாத்துக்குமே மைண்டில் ஒரு ரிலாக்ஸ், வாரம் ஃபுல்லாக உழைச்சி அப்பாடா அடுத்த நாளைக்கு நமக்கு லீவ் வரப்போகுதுன்னு அன்னைக்கே சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அன்னைக்கே லீவ் மோடுக்கு கொண்டு போகக்கூடிய நாள் வந்து வெள்ளிக்கிழமை. ஜேம்ஸ் பாண்டோட வேலை என்ன? துப்பறிவாளர். அவர் அவருடைய நம்பர் வந்து not not seven. கிரகங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கேதுவை தான் நம்ம வந்து துப்பறிவாளர்னு சொல்லுவோம். அந்த கேதுவோட எண் வந்து ஏழு.
என்ன மாதிரி தொழில் பண்ணா வாழ்க்கை சிறப்பா இருக்கும்?
பொதுவாக வந்து வெள்ளிக்கிழமை பிறக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோட அம்சத்தில் பிறக்கிறாங்க. கள்ளம் கபடம் எதுவுமே தெரியாது. எல்லாத்துக்கிட்டையும் வந்து ஒரே மாதிரியான நட்புணர்வு பாராட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லாத்தையும் ஈஸியாக பழகக்கூடியவங்களா இருப்பாங்க.
இல்லை அந்த வாழ்க்கையில வர பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல, அதை சமாளிக்க அதை ஒரு வழிமுறைகள்.
யாரோட ஆலோசனைகளையும் ஏற்றுக்க மாட்டாங்க. அது வந்து ஒரு தலைக்கணத்தினாலலாம் கிடையாது.
வெள்ளிக்கிழமைக்கு அனுகூலம் பண்ற கடவுள்.
இப்போ புதன்கிழமையில பிறந்தவங்களுமே வந்து இந்த வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நட்பு பாராட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால வந்து மகாவிஷ்ணு வழிபாடு, பெருமாள் வழிபாடு அப்படின்றதும் சுக்கிராதிபத்தியம் பெற்றவர்களுக்கு வந்து ஆஞ்சநேயர் வழிபாடுமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
சார், இந்த லட்சுமிக்குரிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க வெள்ளிக்கிழமை.
ஆமாம் ஆமாம்.
ஸோ பணத்தையும் கொடுக்க மாட்டாங்க, பணத்தை வாங்குவாங்க தவிர கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சுக சுகமான ஒரு மித்து இருக்கு.
ம் இருக்குங்களா?
அந்த மாதிரி ஒரு நாள் வெள்ளிக்கிழமை.
ஓகே,
இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுடைய வாழ்க்கையுடைய ரகசியம் அதை சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. வெள்ளிக்கிழமை சொல்லும் போதே மனசுல ஒரு மகிழ்ச்சி வந்துடும். அதாவது என்டர்டெயின்மெண்ட்டுக்கான நாள் அது வெள்ளிக்கிழமைன்றது.
நாளா? அடுத்தது சாட்டர்டே சண்டே வருது.
ஏன்னா சாட்டர்டே சண்டே வீக்கெண்டு வருது, இயற்கையாகவே அப்படி அமைஞ்சிருக்கு. அது போக அந்த நாளை ஏன் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கான ஒரு நாள் நம்ம சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கி நாள் வந்து சுக்கிரனுடைய நாள். எல்லாத்துக்குமே மைண்டில் ஒரு ரிலாக்ஸ், வாரம் ஃபுல்லாக உழைச்சி அப்பாடா அடுத்த நாளைக்கு நமக்கு லீவ் வரப்போகுதுன்னு அன்னைக்கே சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அன்னைக்கே லீவ் மோடுக்கு கொண்டு போகக்கூடிய நாள் வந்து வெள்ளிக்கிழமை. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த நாளோட அதிபதி சுக்கிரன். சுக்கிரனோட தொடர்புடைய நாளில் எந்த விஷயத்தையும் நம்ம சீரியஸாக எடுத்துக்க மாட்டோம். எது வந்தாலும் பார்த்துக்கலாம், சந்திப்போம், ஃபேஸ் பண்ணுவோன்ற ஒரு தைரியமும் மன மகிழ்ச்சியும். நீங்கள் ஆச்சரியப்படுற மாதிரி சொல்லணும்னா இந்த உலகம் முழுக்கவே வந்து வீக்கெண்டுன்றனாலே என்னன்னு தெரியாது, யதார்த்தமாகவே சுக்கிரன் தான் சினிமாவுக்கு மீடியாக்கெல்லாம் அதிபதி அவர் தான்.
ஓகே.
அந்த வெள்ளிக்கிழமை தான் எல்லா நாடுகள்லையும் படமே ரிலீஸ் ஆகும்.
ஆமா.
பெரும்பாலும் வெள்ளிக்கிழமையில தான் படங்கள் ரிலீஸ் ஆகும்.
ஆ. எதனால அது? அது நேச்சுரா அமைஞ்சிருக்குன்றீங்களா?
அதுதான் அவங்க நே அவங்க யதார்த்தமாக செய்கிறாங்க. வெள்ளிக்கிழமை விட்டா அடுத்து லீவ் வரும், சினிமா நான் பார்க்குறதுக்கு நிறைய கூட்டம் வரும் அப்படின்னு நினச்சி விடுறாங்க.
ஓகே. ஓகே.
நினைக்கலாம்ல, சுப நாள் புதன் வியாழக்கிழமை கூட சுப நாள் தான், புதன் சுப நாள் தான், அன்னைக்கு ரிலீஸ் பண்ணலாம்ல.
ஆமா.
ஆனால் பண்ண மாட்டாங்க. எல்லாருமே வந்து ஃப்ரைடே தான் சூஸ் பண்ணுறாங்க, வெள்ளிக்கிழமை தான் சூஸ் பண்ணுறாங்க.
வெள்ளிக்கிழமை.
இது அவங்களுக்கு பார்வையில் கால்குலேட்டிவாக வேறு கணக்குகள் இருந்தாலும், ஆனால் இயற்கை என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இது வெள்ளிக்கிழமை சுக்கிரன் நாள் தான் மீடியாக்கான நாள், சினிமாக்கான நாள்.
ம். ஓ!
ஸோ அன்னைக்கு தான் அதை வர வைக்குது.
ம்.
இது இது இன்னொரு காரணத்தை நான் சொல்கிறேனே. நம்ம எல்லாருமே வந்து இந்த James Bond nought nought seven அந்த கேரக்டர் நம்ம எல்லாத்துக்குமே அந்த கதாபாத்திரம் நம்ம எல்லாருமே தெரிஞ்சது. படங்கள்லாம் இன்றைக்கி வரைக்கும் த நம்ம ஊரில் ரிலீஸ் ஆனாலும் பயங்கரமாக ஓட தான் போகுது. ஸோ அந்த மாதிரி வந்து ஜேம்ஸ் பாண்ட் கேரக்டருக்கு வந்து பெரிய மதிப்பு இருக்குது.
ம்.
ஜேம்ஸ் பாண்டோட வேலை என்ன? துப்பறிவாளர் அவர்.
ம்.
அவருடைய நம்பர் வந்து not not seven, சரிங்களா?
okay.
இதில் நம்ம கிரகங்களில் வந்து பார்த்திங்கன்னா கேதுவை தான் நம்ம வந்து துப்பறிவாளர்னு சொல்லுவோம். அந்த கேதுவோட எண் வந்து ஏழு.
ம்.
அந்த ஜேம்ஸ் பாண்டுக்கு அந்த கதாபாத்திரத்துக்கு அந்த கதையை கதாபாத்திரத்தை உருவாக்குனவர் இந்த கேதுவோட தொடர்பு, கேதுவோட எண்ணு தான் ஏழாவது எண்ணுன்றெல்லாம் தெரிஞ்சு தான் ஜேம்ஸ் பாண்ட் not not செவன்னு அந்த துப்பறிவாளருக்கு பேர் வச்சாராங்கன்னு தெரியல.
ம்.
கோஇன்சிடென்ட்டாக இந்த மாதிரி கரெக்டாக நடந்திருக்கு. ஸோ அது போல தான் சினிமாக்கள் ரிலீஸ் ஆகிறது வந்து வெள்ளிக்கிழமையில ரிலீஸ் ஆகுது.
ம். <laughs> ம்.
அந்த நாள் அதனால தான் என்டர்டெயின்மெண்ட்டுக்கான நாள் அப்படின்றத நான் சொல்கிறேன்.
ஓகே, ஓகே, புரியுது சார். இதை தாண்டி இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் எந்த மாதிரி வந்து தொழில் தொடங்கலாம், எந்த மாதிரி தொழில் பண்ணால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. பொதுவாக வந்து வெள்ளிக்கிழமை பிறக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமியோட அம்சத்தில் பிறக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கள்ளங்கபடம் எதுவுமே தெரியாது. எல்லாத்துக்கிட்டையும் வந்து ஒரே மாதிரியான நட்புணர்வு பாராட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லாத்தையும் ஈஸியாக பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு சூழல்லையும் எந்த ஒரு காலகட்டத்திலையும் ஒரு கட்டாயத்தின் பேரில் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க. ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம்னா அதில் நிறைய கலைநயம் இருக்கணும், எல்லாரும் விரும்புகிற மாதிரியான ரசிக்கும்படியான ஒரு விஷயமா இருக்கணும் அப்படின்ற சிந்தனைகள் கொண்டவங்களா இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த மைண்ட் செட் வர வரைக்கும் அவங்க பொறுத்திருப்பாங்க.
ம்.
விஷயம் என்னென்னா, ரஜினி சொல்கிற மாதிரி லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்தேன்ற மாதிரி அவங்க லேட்டாக அவங்களுக்கான வேலைகளை செய்ய ஆரம்பித்தாலும் ப ரொம்ப சிறப்பாக எல்லாத்த விடையும் ரொம்ப உன்னதமான ஒரு முறையில் அழகாக பார்த்தா ரசிக்கும்படியான ஒரு விஷயத்தை செஞ்சு கொண்டு வந்து நம்மகிட்ட கொடுத்துருவாங்க. ஸோ நம்பி நான் பொதுவாக அந்த வெள்ளி உடைய சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தில் பிறந்தவங்க, வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களோட பேரண்ட்ஸுக்கு நான் சொல்ல வந்து உங்கள் குழந்தைகள்கிட்ட வந்து ஃபோர்ஸ் பண்ணி எதையும் செய்ய நினைக்காதீங்க. கண்டிப்பாக அது பண்ணிங்கன்னா அவங்க உங்கள்கிட்ட சங்கடம் தான் படுவாங்க. அவங்கள்ட்ட இருந்து நீங்கள் நல்ல ரிசல்ட்டும் எதிர்பார்க்க முடியாது.
ம்.
அவங்க போக்கில் விடுங்க, அவங்களுக்கு பொறுப்பை மட்டும் உணர்த்திடுங்க. அவங்க அவங்க வேலையை ரொம்ப சிறப்பாக ரொம்ப அழகாக அற்புதமாக செஞ்சு உங்க முன்னாடி நல்ல பேர் வாங்குவாங்க அப்படின்றத நான் சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்களுக்குரிய தொழில் அமைப்புன்னு வரும்போது நம்ம வந்து மீடியா, சினிமா, இப்போ இந்த நம்ம பேசுகிறோம் இல்லையா, you YouTube இந்த மாதிரியான சமூக ஊடக ஊடகங்கள் மூலியமாக பிரபலமாகிறது, இது மூலியமாக சம்பாதிக்கிறது, இதெல்லாம் கூட வந்து நடிப்பு நடிப்பு கண்டிப்பான முறையில் நடிகர்களுக்கு வந்து சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் இல்லாமல் சினிமா துறையிலே வர முடியாது, நடிப்பு துறையிலையும் வர முடியாது. அதில் எந்த நிலையிலே வேணால் இருக்கலாம், இயக்குனராக இருக்கலாம், நடிகராக இருக்கலாம், பாடகர்களாக இருக்கலாம், எந்த விதமான கலை துறையில் இருந்தாலும் அவங்களுக்கு சுக்கிரன் கலைக்காரகனான சுக்கிரனோட ஆசீர்வாதம் இல்லாமல் நடக்காது. வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கு இந்த துறையிலலாம் கண்டிப்பாக ஆர்வமும் நாட்டமும் கண்டிப்பான முறையில் இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு ஆடியன்ஸாவது இருக்க, தீவிரமான ஆடியன்ஸாவது இருப்பாங்க.
ஓ, அப்படி. ஓகே.
எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் நான் போய் பார்ப்பேன்வாங்கல்ல, அவங்க வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களா இருப்பாங்க.
ம். ம். ஸோ இதை தாண்டி வந்து இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுடைய வாழ்க்கை வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக
இல்லை அந்த வாழ்க்கையில வர பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல, அதை சமாளிக்க அதை ஒரு வழிமுறைகள் தாங்க.
கண்டிப்பாக. அதாவது இந்த வெள்ளிக்கிழமை பிறக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரோட ஆலோசனைகளையும் ஏற்றுக்க மாட்டாங்க.
ம்.
ஏற்றுக்க மாட்டாங்கன்னா அது வந்து ஒரு தலைக்கணத்தினாலலாம் கிடையாது, அவங்களுக்கே தெரியும் அவங்க வாழ்க்கையில் இந்த விஷயத்தை செய்திருக்கிறதுனால என்ன மாதிரியான பின்விளைவுகள் வரும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும்.
ஓகே.
அவங்கள்ட்ட போயிட்டு தெரிஞ்ச விஷயத்தையே ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இப்படிலாம் பண்ணிட்டீங்க, இதனால உங்களுக்கு இப்படிலாம் பிரச்சனை வரப்போகுது, இது மாதிரிலாம் நடக்க போகுது அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு என்னன்னா நமக்கு தெரிஞ்சதானே, இதுக்கு என்கிட்ட வந்து சொல்கிறீங்கன்ற மாதிரி.
ம்.
அதுக்காக கடுமையாட்டையும் வந்து நீங்கள் என்கிட்டலாம் சொல்லாதீங்க, இதெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு வந்து கண்டிக்கிற நபர்களாக இருக்க மாட்டாங்க. அப்படியே அப்படியேன்னு கேட்டுக்கிட்டு அதை ஒரு பொருட்டாவே எடுத்துக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா எதனால அப்படின்னா அந்த வெள்ளிக்கிழமையோட அதிபதி வந்து சுக்கிரன். சுக்கிரன் வந்து அசுர குரு, கெட்டவனுக்கெல்லாம் கெட்டவன்.
ம்.
இந்த நம்ம அந்த தனுஷ் படத்துல டைலாக் வரும் இல்லையா, if your bad I'm your dad அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி நீ கெட்டவனா நான் உனக்கு அப்பன்டா அப்படின்ற மாதிரி அந்த டைலாக் வந்து இவங்களுக்கு தான் பொருந்தும்.
ம். <laughs> ம். ம்.
எனக்கு தெரியாததா, நான் தெரிஞ்சுதான் செஞ்சேன், ஸோ அதனால் வந்து என்னை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க.
ஓகே.
எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, அதனால் அந்த பண்புகள் இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து பிறர் உதவியும் எதிர்பார்த்தாலும் கிடைக்காது, இவங்களும் பிறர் உதவிகளை எதிர்பார்க்க மாட்டாங்க. தான் கையை ஊண்டி எந்திரிக்கக்கூடிய பிறந்தவங்க யார், எந்திரிக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்க தான்.
ஓகே.
இவங்களோட மன வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும்.
ம்.
கணவன் மனைவி உறவுலாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்லாம் நிறைய இருக்கும்.
ம்.
ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னா சுக்கிரன், சுக்கிரனுக்கு எதிர்நிலையில் இருக்கக்கூடிய செவ்வாய், செவ்வாய் தான் இவங்களோட கணவன் மனைவி வாழ்க்கையை குறிக்கக்கூடிய கிரகமாக வரும்.
ஓகே.
ஸோ இது ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று நல்லா கனெக்டானா இருப்பாங்க. உதாரணம் இன்னும் தெளிவாக சொல்லணும்னா வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்களுக்கு செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க இவங்கெல்லாம் ரொம்ப ஒரு அணு ரொம்ப இணக்கமான ஒரு கப்புள்ஸாக இருப்பாங்க லைஃப்பில்.
ம். சார், இதை தாண்டி இந்த வெள்ளிக்கிழமைக்கு அனுகூலம் பண்ற கடவுள், அது மகாலட்சுமியை தாண்டி இல்லை மகாலட்சுமிக்கே அனுகூலம் பண்றதுன்னா யாரா இருக்கும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக அதில் டவுட்டே வேணாம். மகாலட்சுமிக்கு வந்து அனுகூலம்ன்றதை தாண்டி அவங்களுக்கே தலைவனாக இருக்கிறது யாருன்னா மகாவிஷ்ணு தான்.
மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணுவோட அம்சமாக இருக்கக்கூடியது புதன்.
ஓகே. ஓகே.
ஸோ புதன்கிழமையில பிறந்தவங்களுமே வந்து இந்த வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நட்பு பாராட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. ரொம்ப நல்ல இணக்கம் இருக்கும். மனசறிஞ்சு ஒருத்தரோட மனசறிஞ்சு ஒருத்தர் நடந்துக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். அதனால் வந்து மகாவிஷ்ணு வழிபாடு, பெருமாள் வழிபாடு அப்படின்றதும் சில சுக்கிரனுடைய வெள்ளிக்கிழமையில பிறந்த சுக்கிராதிபத்தியம் பெற்றவர்களுக்கு வந்து ஆஞ்சநேயர் வழிபாடுமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
ஆஞ்சநேயர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவங்க ரொம்ப விளையாட்டுத்தனமாக <clears throat> உணவு முறைகளில் ஒரு கட் கட்கோப்பு இல்லாமல் இருப்பாங்க.
ஓகே.
எதையும் சாப்பிடலாம் எதையும் செய்யலான்ற இதில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு அவங்கள ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு வந்து ரொம்ப முக்கியம்.
சார், இப்போ இதை தாண்டி வந்து ஆ, இந்த கிழமைகள் அடிப்படையில் பலன் சொல்லிட்டீங்க.
ம்
இது வந்து அந்த நாளில் வந்து அந்த அதாவது அந்த கிழமையில பிறந்தவர்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம் இதெல்லாம் இருக்கும். ஸோ அது அந்தருடைய பலன்களுக்கும் இந்த பலன்களுக்கும் ஏதாவது மாறுபாடு இருக்கா?
ம் அதாவது இந்த நாளில் பிறந்தவங்களுக்குரிய இப்போ பலன்கள் நம்ம பேசினதெல்லாம் நூறு சதவீதம் மாற்று கருத்து இல்லாமல் அது அப்படியே இருக்கும். அந்த பண்புகள்லாம் அவங்கள்ட்ட இருக்கும்.
அது அப்படியே தான் பொருந்தும்.
அது எப்போ மாறுபடும் அப்படின்னா அந்த நாளில் அந்த நா ஒரு நாள் வந்து அஞ்சு பாகங்களாக பிரியும். யோகம், கரணம், திதி, நட்சத்திரம் மற்றும் நாள் இப்படின்ற மாதிரி பிரியும். ஸோ அதனால் வந்து இதில் தாக்கங்கள்லாம் தாண்டி அந்த நாளுக்குரிய அதிபதி யாரோ அவருடைய தன்மைகள்ன்றது அந்த நாளில் பிறந்தவங்க கண்டிப்பான முறையில் இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் நிறையா இருக்குன்றதுனால அதோட ப பலன்கள் இப்போ நம்ம சொல்லியிருக்கோம். அதுபடி தான் அவங்க லைஃப் இருக்கும். நிறைய பயணங்களை விரும்புவாங்க, நிறைய இந்த புகைப்படம் எடுக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த அழகு சாதனம் சம துறையில் சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறது, பயணங்கள் டூரிசம் துறை சார்ந்து இருக்கவங்களாம் வந்து இந்த அமைப்பில் வரக்கூடியவங்க தான், வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்க தான். ஸோ இவங்களுக்கு வந்து இந்த பிற காரணிகள்னால, அதாவது யோகம், கரணம், திதி, நட்சத்திரம் இதனால வந்து பெரிய மாறுதல் வருமானா சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கலாம், கூட குறைய இருக்கலாம். ஆனால் இந்த துறை இது இது சார்ந்த பயணங்கள், இது இப்போ நம்ம சொன்ன அமைப்புப்படியான வாழ்க்கை தான் அவங்களுக்கு அமையும். இன்னும் சில இன்னும் துல்லியமாக சொல்லணும் அப்படின்னா அவங்க அந்த வெள்ளிக்கிழமையில எந்த லக்னத்தில் பிறந்திருக்காங்கன்றதை பொறுத்து இன்னும் சில மாற்றங்கள் இருக்கும்.
ஓகே.
இதெல்லாம் வந்து நம்ம வந்து அவங்களுக்கு இதெல்லாம் பற்றி இன்னும் சரியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கணும். வெள்ளிக்கிழமை பிறந்ததை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். இதை தாண்டி முழுமையாக அவங்க ஜாதகத்தில் என்ன பலன் இருக்குது, சுக்கராதிபத்திய பலம் எந்த தூரம் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிலாம் தெரிஞ்சு தங்க தனக்கான எதிர்காலத்தை அமைச்சிக்கிறதுக்கு, தொழில் சார்ந்த கட்டமைப்பை உருவாக்கிக்கிறதுக்கு சுயஜாதக ஆய்வுன்றது ரொம்ப முக்கியம்.
ஓகே.
தேவைப்படுறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளட்டும், நம்ம கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலை கொடுக்கலாம்.